Welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் முப்பத்தி நான்கு. எரசக்கநாயக்கனூரில் பன்னெண்டு வயசில் ஜமீன்தாரணியாக பட்டம் கட்டின வீரகாமலுமாவை சீனிமாக்கியா சாமி நாயக்கருக்கு கல்யாணம் செஞ்சு வச்சாங்கன்னு சொன்னேனே, அவங்களோட வாரிசு கதிர்வேலுச்சாமி நாயக்கர் தான் மாப்பிள்ளை. இது வரைக்கும் பெண் வழி வாரிசாக வந்துக்கிட்டு இருந்த எரசக்கநாயக்கனூர் ஜமீன் இவர் பிறந்த பிறகுதான் ஆண் வாரிசு ஜமீனாக மாறுது. கண்டமனூர் ஜமீனையும் எரசக்கநாயக்கனூர் ஜமீனையும் பிரித்து பார்க்க முடியாது. ஒன்றுக்குள்ளே ஒன்று சொந்தம் தான். மொட்டனூத்து கிராமத்தில் வேலுச்சாமி நாயக்கர் வீட்டில் தான் ராஜமாணிக்கத்துக்கு நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. அந்த காலத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் பொண்ணுக்கு நகை நட்டு எல்லாம் தட்சணையாக கொடுத்து கல்யாணம் செய்துக்குவாங்க. மற்றபடி பொண்ணு வீட்டிலேருந்து கொடுத்து அனுப்புகிற சீர்சனத்தை எல்லாம் அந்தஸ்தை காட்டுறதுக்கு தான். பொண்ணு ராஜமாணிக்கத்துக்கு மேகமலையை பச்சைக்குமாச்சி மலையில் இரநூறு ஏக்கர் நிலத்தை வெத்தலைப்பாக்கு செலவுன்னு சொல்லி சீதனமாக கொடுத்தாங்க. கூடவே வேலைக்கார பொண்ணுங்க பத்து பதினஞ்சு பேரை அனுப்பி வச்சாங்க. நிச்சயதார்த்தம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வீட்டு முன்னால் குதிரை வண்டி வந்து நின்றுச்சு. வண்டியிலேருந்து இறங்கின விரு விருப்பாச்சி ஜமீன்தார் தான். எங்கள் முறை பொண்ணு ராஜமாணிக்கம் எங்களுக்கு தான் சொந்தம், என் பையனுக்கு கட்டி வைக்கலைன்னா பொண்ணை தூக்கிட்டு போயிடும்னு மிரட்டினார். வேலுச்சாமி நாயக்கர் வெளியே வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு இவன் ஒன்றும் கோம்பை காட்டு விளையிற உருந்து ப சாசி பயிர் இல்லை, கண்டமனூர் ஜமீனோட உசுறு. முதல்ல பொண்ணு வேணாம்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து விளையாட்டு காட்டுறீங்களான்னு சொல்லி எல்லாரையும் விரட்டி அடித்தார். அதுக்கு பிறகு எரசக்க நாயக்கனூரில் ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடந்துச்சு. கண்டமனூர் ஜமீனை நினச்சி தான் அழுததோ இல்லை தண்ணிக்காக அழுததோ, காலங்காலமாக அழுதழுது ஓஞ்சி போய் வீங்கி செவந்து போன செம்மண் பூமியில் மழை பெய்ய ஆரம்பிச்சது. ரொம்ப நாளைக்கு பிறகு வைகையில் வெள்ளம் கரை புரண்டு ஓடிச்சு. வாடி வதங்கின மரம் செடி கொடி எல்லாம் திரும்ப உசுறு பிடிக்க ஆரம்பிச்சது. ஊரெல்லாம் செழும்பாச்சு. பஞ்சம் பொழைக்க வெளியூர் போன ஜனங்க குடும்பம் குடும்பமாக திரும்பி வந்தாங்க. கண்டமனூர் ஜாமீனோட வாரிசு மைனர் பாண்டியர் தேஜஸ் கூடி வாட்ட சாட்டமாக செவப்பா அழகா வளர்ந்துட்டாரு. ஆட்சி அதிகாரம் இல்லைனாலும் அறுபத்தி நாலு கிராமங்களுக்கும் மைனர் தான் ராஜகம்பளத்து தலைவர்னு சொன்னாங்க. ஒரு ஜமீன்தாருக்கு என்ன தோரணை இருக்குமோ அதே தோரணை மிடுக்கு எல்லாம் மைனருக்கு கூடி வந்துச்சு. தெப்பம்பட்டி அரண்மனைக்கு புது களை பிறந்துச்சு. சிங்கார தோட்டம், மான், மயில், வில்வண்டி, குதிரையோட நயமான ஜமீன்தார் தோரணையில் இருந்தார். அரண்மனையை சுற்றி எப்பவும் நூறு இரநூறு சேவகமார்கள் கூடுனாங்க. அவங்களே அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்க. அரண்மனையை பற்றியோ ஜமீன்தாரை பற்றியோ யாராவது குறை சொன்னால் அவங்களுக்கு அடியும் உதவியும் இனாமாக கிடைக்கும். மைனருக்கு வேலுச்சாமி நாயக்கருக்கும் சீனிச்சாமி நாயக்கருக்கும் ஒத்தாசையோட இருந்தாங்க. ஜமீன் பரம்பரை வழக்கத்தை காப்பாற்றணும்னு ரோசனை சொன்னாங்க. பழைய ஜமீன்தார்கிட்ட யார் யார் எப்படி நிலம் வாங்கினாங்க, யார் யார் எதிர்த்து நின்று சண்டை போட்டாங்க, இப்படி விலாவரியாக எடுத்து சொல்லி மைனரோட மனசுல ஒரு வேகத்தை பற்ற வச்சாங்க. வில் வண்டியில் மைனர் போனாருன்னா முன்னாடி இருபது பேர் பின்னாடி இருபது பேர் கூடவே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஜமீன்தார் வர்றாரு வர்றாருன்னு கூவிக்கிட்டே ஓடுவாங்க. புழுதி பறக்கும். எந்த ஊருக்குள்ளே நுழைஞ்சாலும் வில்வண்டியிலேருந்து இறங்குறதுக்கு முன்னாடி கடா வெட்டி மைனரோட நெத்தியில் ரத்தப்பட்டு வச்சு தான் ஊருக்குள்ளேயே கூட்டு போவாங்க. ராஜ திருஷ்டி படும் சொல்லி மைனரை நேர்குத்தா பார்க்க பயந்தாங்க. அப்படியே மைனரை யாராவது நேராக பார்த்துட்டாங்கன்னா உப்பும் மிளகாயும் எடுத்து தன் சொந்த தலைக்கு மேலே மூணு சுற்று சுற்றி அடுப்பில் போட்டுருவாங்க. தெப்பம்பட்டி அரண்மனையை பார்த்து எந்த வீட்டுக்கும் வாசல் இருக்காது. ராஜ திருஷ்டி பட்டா பொல்லாததான்.
ஒவ்வொரு ஊர்லேயும் தொழுவுக்கு ஒரு ஆடு ஒரு மாடு மைனருக்கு தந்தாகணும்னு வாய் சட்டம் போட்டாங்க. யாராவது எதிர்த்து பேசுனா அடி உததான். பொண்ணுங்க விஷயத்தை பற்றி சொல்லவே வேணாம். மைனர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லி கல்யாணம் ஆனதும் புது பொண்ணை அரண்மனையில் விட்டுட்டு போக ஆரம்பித்தாங்க. புதுசாக சடங்கான பொண்ணுகளையும் காற்று கருப்பு அடிச்சிடாம முத முதலாக மைனர்கிட்ட அனுப்பி வச்சாங்க. வேத்து ஜாதியில் அழகான பொண்ணுங்க இருக்கிற சங்கதியை தெரிஞ்சுக்கிட்டு மைனர்கிட்ட சொல்கிறதுக்கு ஆளுக இருந்தாங்க. அந்த பொண்ணை ஜமீன்தார் கூப்பிட்டு வர சொன்னார்னு சொல்லி எப்படியாவது தூக்கிட்டு வந்து அரண்மனையில் கொண்டு வந்து போட்டுருவாங்க. மைனரும் ருசி கண்ட பூனையாக இருந்ததால் எந்த ஒரு விஷயத்துக்கும் தயக்கமோ தயவு தாட்சணையோ பார்க்கிற ஆளாக இல்லை. இப்படித்தான் ஒரு தடவை வில்வண்டியில் போய்கிட்டு இருந்தப்போ வயல்காட்டில் இளம் வயசு பொண்ணுங்க குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வண்டியை நிறுத்த சொல்லி நேராக ஒரு பொண்ணுக்கிட்ட போனார். அவள் அசந்து போய் மைனரையே பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் அவளை உச்சாந்தூக்கா தூக்கி, என்னடி பொண்ணே, இவ்வளோ அழகாக இருக்கிற பொண்ணு வயக்காட்டில் வேலை செய்யக்கூடாது, என்னோட அரண்மனைக்கு வந்துரு, என்ன சொல்கிறேன்னு கேட்டுக்கிட்டு கண்ணடிச்சார். அந்த பொண்ணு திக்கி திணறி, ஐயோ என்னை விட்டுருங்க, எங்கள் அப்பனை கேட்டு சொல்கிறேன்னு சொல்லி திமிரி விழுந்து எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சா. அவள் வரப்பில் விழுந்து விழுந்து எந்திரிச்சு ஓடுறத ரசித்து சிரிச்சார். மறுநாள் அந்த பொண்ணோட அப்பன் அவளை கூப்பிட்டுக்கிட்டு குடும்பத்தோட ஊரை விட்டே ஓடி போயிட்டான். இப்படியும் நடக்கும். ஜமீன்தாரு தன்னை கூப்பிட மாட்டாரான்னு ஏங்கின பொண்ணுகளும் இருந்ததுங்க. அவளுகளுக்கு அரண்மனையில் எல்லா சகாயமும் கிடைக்கும். தெப்பம்பட்டி அரண்மனைக்கு வேலு தாயமா வர்றதை நிறுத்திக்கிட்டாங்க. தன் பையனாவது பழைய ஜமீன்தாருக மாதிரி இல்லாமல் ஒழுக்கமாக படிக்க வைக்கணும்னு எவ்வளவோ முயற்சி செஞ்சாங்க. ஒன்றும் பலிக்கல. எந்த நேரத்துலையும் பொண்ணுங்களோட தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தார். புதுசாக ஹார்மோனிய பட்டி கஞ்சிரா கட்டை வாங்கி பாட்டு பழக ஆரம்பித்தார். வேலுச்சாமி நாயக்கர் தான் மைனரை கெடுக்கிறாருன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அவர் மேலேயே கோவப்பட்டு கத்த ஆரம்பித்தாங்க வேலுத்தாயம்மா. அதனால் மொட்டனூத்து வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு வெளியே வரவே தயங்கினாங்க. வேலுச்சாமி நாயக்கர் வேலுத்தாயம்மா கிட்ட, பொறுமையாக இருங்க, நம்ம ஜமீன் நிலத்தையெல்லாம் திரும்ப வாங்கிடலாம், அதுக்கு தான் நம்ம மைனரை பஞ்சாயத்து கிஞ்சாயத்துன்னு கூட்டு போய் பழக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். அதுக்கு தோதா ஒரு நாள் உத்தமபாளையத்தில் இருந்து தெப்பம்பட்டி அரண்மனைக்கு மக்காராவுத்தர் வந்தார். நான் சாமியப்ப நாயக்கருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், இனி ரெண்டே வருஷத்தில் மைனருக்கு பதினெட்டு வயசு வந்ததும் திரும்பவும் உங்கள் ஜமீன் நிலங்க எல்லாம் உங்களுக்கே கிடைக்க ஏற்பாடு செய்ய போகிறேன், அதுக்கான சமயம் வந்துருச்சுன்னு ராவுத்தர் சொன்னார். வேலுச்சாமி நாயக்கருக்கு எதுவும் புரியாமல் கைவிட்டு போன ஜமீன் எப்படி திரும்ப கிடைக்கும்னு கேட்டார். நானூறு வருஷத்துக்கு மேலே பரம்பரையாக அனுபவிச்சு வந்த நிலங்களை சில பேர் பல தூர் நடவடிக்கையால் ஜமீன் ஏலத்துக்கு போயிருச்சுன்னு திரும்பவும் லண்டன் கார்பரேஷன் கம்பெனிகிட்டேருந்து எங் மதுரையில் வக்கீல் சொன்னார். அதுக்கு தான் உங்களோட ஒத்தாசையும் வேணும்னு பொறுமையாக பதில் சொன்னார் ராவுத்தர். இதுக்கு முன்னாடி கண்டமனூர் ஜமீன் எப்படி இருந்துச்சு, யார் யார் காலத்தில் என்னென்ன மராமத்து செஞ்சாங்கன்னு ராபர்ட் கிளைவ் காலத்தில் இருந்து சாமியப்ப நாயக்கர் காலம் வரைக்கும் எல்லா தஸ்தாவேஜுகளையும் தேடி எடுத்தார் மக்கா ராவுத்தர். அம்புட்டையும் எடுத்துக்கிட்டு மதுரைக்கு போய் நயினார்னு ஒரு தெரிஞ்ச வக்கீலை பார்த்து பேசினார். அப்போ தான் அந்த சமாச்சாரத்தை பற்றி அங்கே வந்த இன்னொரு வக்கீல் சொன்னார். அதாவது கண்டமனூர் ஜமீனை ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கிட்டேருந்து பம்பாய் பட்டேல் அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்துக்கிட்டாங்களாம். அப்போ மைனருக்கு ஜமீன் நிலங்க திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா? வருஷ நாட்டு ஜமீன் கதை இந்த அத்தியாயம் முடிந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.